திரிசா இல்லைன்னா நயன்தாரா, அது போல் தாங்க இந்த புரட்டாசி மாதத்தில் மீன் குழம்புக்கு ஈடு செய்கிறதுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க. தேவையான பொருட்கள்: ஒரு அரை கிலோ கத்திரிக்காயை இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. 100 சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணாமல் வச்சுக்கணும். 15 பல் பூண்டு, 3 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். 2 துண்டு தேங்காயை வந்து அரைச்சி வச்சுக்கலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகு சீரகம் பொடி வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வெந்தயம் 1 டீஸ்பூனு, கடுகு 1 டீஸ்பூனு, 2 இலக்கு கருவேப்பிலை. ஒரு கடாயை எடுத்து அதில் ஒரு 100 ml கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஃபஸ்ட்டு என்ன எடுப்போம்னா, கீறி வச்ச அரை கிலோ கத்திரிக்காய் இருக்குது இல்லையா, அதை தான் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 50% நீங்கள் வேக வச்சிடணும் அந்த எண்ணெயிலேயே. இப்போது ஒரு 50% நல்லா வெந்துருச்சு. இதை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு, அடுத்தது 2 இலக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வர வரையும் வணக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது நறுக்கி வச்ச 3 தக்காளி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு எடுத்துக்கிறேன். நல்லா தக்காளி வணங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாம் ஸ்பைஸியாக சாப்பிடுவாங்க, அதனால் நான் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்ட உடனே இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து செக் பண்ணிக்கிட்டு உப்பு போடுற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் நம்ம வணக்கி வச்சோம் இல்லைங்களா, எண்ணெயில் போட்டு பொரித்து வச்ச கத்திரிக்காயை இந்த ஸ்டேஜில் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து புளிக்குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணுங்கள். சுவையான புளிக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு மீன் குழம்புக்கே டஃப் கொடுக்கும். சும்மா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.